ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது கடன் வாங்கலாமா? என்னங்க எடுத்தவொடனே கடன் வாங்கலாமான்னு கேட்குறீங்களே, அப்படி கடன் வாங்கினா என்ன பிரச்சனைகள் வரும், அதனால் நமக்கு என்ன என்ன பெ பெனிஃபிட்டு இல்லை டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இதில் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ போடுறேனே தவிர வேறு விதமான உங்களுடைய கசப்பான அனுபவங்களை நான் இதில் பதிவு பதிவிடலை, அதை புரிஞ்சுக்கோங்க. Thank you my dears. இதை நீங்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, அது நிறைய பேர் இந்த கடன் வாங்குறத வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்னா நமக்கே தெரியாமல் நம்மளுடைய உளவியலில் ஒரு ஒரு பகுதியை தூண்டி விட்டு அது மூலயமா நம்மளை வந்து இதை வாங்க வைக்கக்கூடிய ஒரு யுக்தி அதான் சொல்ல முடியும். என்னென்னா, ஒரு நீங்கள் ஒரு பொருளை பார்க்குறீங்க, இப்போ ஒரு ஃபேனே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்க்குறீங்க, உஷா ஃபேன் வாங்குங்கள் அப்படின்னு ஒரு வாட்டி சொல்லிட்டு போயிட்டோன்னா அது பரவாயில்ல. உஷா ஃபேன் வாங்குங்கன்னு டெய்லி ஒரு ஐம்பது தடவை சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அந்த உஷான்ற வார்த்தை அந்த ஃபேனுன்ற வார்த்தை உங்கள் மனசில் மெமரி ஆகிடுது. டெய்லி ஐம்பது தடவைனாக்கா ஒரு பத்து நாள் அது சொன்னான்னா கூட கிட்டத்தட்ட ஐநூறு தடவை உங்கள் மனசில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கடைக்கு போய் ஒரு ஃபேன் வாங்க போகிறீங்கன்னா உடனடியாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க, சார் ஒரு உஷா ஃபேன் கொடுங்க அப்படின்னு கேட்பீங்க. இது உளவியல் ரீதியான விதி, இதை யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். என்னென்னா, நம்மளுடைய கடன் எப்போ பார்த்தீங்கன்னா செல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா லோன் இருக்குது வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா லோன் இருக்குது வாங்கிக்கோங்க. டிவியை திறந்தீங்கன்னா இதில் இந்த பேங்க்கில் இத்தனை பர்சன்டேஜ் வட்டி உங்களுக்கு லோன் கொடுக்குறான் வாங்கிக்கோங்க. ஆக பேங்க்கும் சரி செல்லையும் சரி, அதே சேம் டைம் இந்த தனியார் ஃபைனான்ஸ் கம்பெனிஸும் இந்த லோனை பற்றி பெருமையாக சொல்லிகிட்ருக்குறான். அடுத்தது இதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்பொழுது உங்களுடைய உளவியலை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் எப்படி பாதிக்கப்படுறீங்கன்றதை பற்றி சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, வாங்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் கையில் கிரெடிட் கார்டு இருக்கிறதா, கவலை இல்லாமல் எவ்வளோ வேணாலும் பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சாதாரணமாக உங்கள் கையில் ஒரு ஐயாயிரரூவா இருக்கும், இல்லை ஒரு பத்தாயிரரூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உங்கள் மனைவிட்ட சொல்ல, அம்மா ஒரு எட்டாயிரரூவா கையில் இருக்குதும்மா, நீ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு புடவை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னால், ஓகே நான் எடுத்துக்கிறேங்க அப்படின்ட்டு வருவாங்க. உங்கள் இதில் தான் பணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த உங்களோட ஒய்ஃபு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை, ரெண்டு புடவை எடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு நாலு பேண்ட் ஷர்ட் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட வந்துடும். முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு வந்துடும். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டிய அந்த கன்சியூமிங் குட்ஸை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிடுறீங்க. அதையே கிரெடிட்டு ஒரு கோல்டுக்கோ ஒரு சில்வருக்கோ ஏன் கொடுக்க மாட்டேன்றான்? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்களா என்றைக்காவது? ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா அவன் கொடுக்க மாட்டான். யாருக்கு தான் கொடுப்பான்? எதுக்காக அவன் கொடுக்கணும்? உங்களுடைய ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்கன்னா அது பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒரு பொருளை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனால் அது உங்களுடைய அசட் ஆகிடும். உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அது உதவ ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த பொருள் வேஸ்ட்டு. கவர்மெண்ட் அடுத்தவனை அவனை பொறுத்தவரையும் வேஸ்ட்டு, உங்களை பொறுத்தவரையும் ஒர்த்து. ஒரு கோல்டோ சில்வரோ நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அதோடைய வேல்யூ ஏறும். நீங்கள் ஒரு ஃபேனோ ஒரு ரேடியோவோ டேப் ரெக்கார்டரோ, சாரி இப்போ அதெல்லாம் போயிடுச்சு, இப்போ டிவி, செல்லு, இது மாதிரி மிக்ஸி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே தூக்கி குப்பையில் போட வேண்டியதுதான். அது ஏதாவது பிரயோஜனம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஆக பிரயோஜனம் இல்லாமல் அதை தூக்கி குப்பையில் போடுறோம். அடுத்தது நம்முடைய இந்த சாதாரண வீடு கட்டுறதுக்குன்னா கொடுக்க மாட்டான், ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான். இதே அப்பார்ட்மெண்ட்டுனா கொடுக்குறான். ஏன்னா நாற்பது வருஷத்துக்கு மேலே அந்த வீடு கட்டி கட்டியதுலேருந்து நாற்பது வருஷம், நீங்கள் வாங்கினதுலேருந்து இல்லை, கட்டினதுலேருந்து நாற்பது வருஷங்கும் போது ஒவ்வொரு வருஷமும் அதோடைய வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வரும். புரியுதுங்களா? அதோடைய வேல்யூ குறைய குறைய அது நாற்பது வருஷத்தில் இடிஞ்சு தூக்கி குப்பையில் போடணும். உங்களுடைய அசட் சுத்தமாக நாற்பதாவது வருஷத்தில் காலி. அப்போ உங்களுடைய அசட் அடுத்த த தலைமுறைக்கு சேர்க்கக்கூடிய அளவில் எந்த ஒரு லோனும் எந்த ஒரு கம்பெனிஸும் எந்த ஒரு கவர்மெண்ட் கம்பெனிஸும் அது பேங்க்ஸோ எவனுமே கொடுக்க மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இனிமேவாது கடன் அப்படின்னு சொன்னாக்க ஏதோ கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குறத நிறுத்திட்டு அது பயனுடையதாக இருக்குதா, அதை விட கடனை வாங்குறதை நிறுத்திட்டு கையில் காசு சேர்த்து முடிஞ்சால் வாங்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக. கையால் துவைச்சா துணி துவைய துணி அழுக்கு போகாதா? மிஷின் போட்டால் தான் அழுக்கு போகுமா? இல்லை. உங்களுக்கு தான் ஆயிரம் வாட்டி டிவியில் போகிறானே, அதனால் அந்த எண்ணம் அதில் படிய வச்சுட்டோம். இனிமேல் உங்களால் கையால் துவைக்கக்கூடிய அளவுக்கு உங்களால் உங்களுடைய மன அளவில் பாதிக்கப்பட்டுட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? இதே மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களால் உளவியலில் பாதிக்கப்படுறான். தயவு செஞ்சு இந்த லோன் வாங்கி இஎம்ஐ உடனடியுடைய நிவாரணம் உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு பத்து பைசா கூட உங்களுக்கு மிச்சம் வைக்க முடியும் வைக்காமல் உங்களுடைய இஎம்ஐலேயே அழிச்சிருவீங்க. கடைசி வாழ்க்கை எந்த நிலமைன்னு தெரியல. எல்லாருடைய வாழ்க்கையுமே அப்படி தான் இருக்குது. அதனால் இஎம்ஐ வாங்குறதை நிறுத்திட்டு பணத்தை சேவிங்ஸ் பண்ணி எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ண முடியுமோ சேவிங்ஸ் பண்ணிவிட்டு குறைச்ச அளவில் ஏதாவது ஒரு பொருளை வாங்குங்க. வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஹை கிளாஸ் கார் தான் போகணும் இல்லை, ஆர்டினரி காரில் கூட போகலாம். ஹை கிளாஸ் செல் தான் வேணும் இல்லை, ஆர்டினரி செல்லே போதும். ஹை கிளாஸ் மிஷின் மிக்ஸி தான் வேணும் இல்லை, லோ கிளாஸில் கூட மிக்ஸி வாங்கிக்கலாம். இப்படி எல்லாமே லோ கிளாஸில் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா கூட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு தூக்கி போகிறது ரெண்டு வருஷத்துக்கு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுடைய காசு விரயமாகாது. புரியுதுங்களா? இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.